வணக்கம். indriya parvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. Srilanka வின் அரசு தலைவர் Anura திசாநாயக்கா இன்று இந்திய பெரியனர் வீட்டுக்கு பறப்பதற்கு முன்னர் இலங்கையில் இன்று காலை தரையிறங்கிய இலங்கை தீவின் முன்னாள் குடியேற்ற எஜமான் நாடான பிரித்தானியாவின் துணை பிரதமர் சக நீதியமைச்சர் டேவிட் லமியை சந்தித்தும் பேச்சுக்களை நடத்தியிருந்தார். இலங்கை தீவின் சட்டம் ஒழுங்கு மற்றும் நீதித்துறையை அசைத்த சட்டவாளர் ஒருவர் உட்பட்ட இரட்டை கொலையில் நான்கு பேரை Srilanka காவல்துறையினர் கைது செய்துள்ளதான பரபரப்பான செய்திகள் உருவாக்கும் புறச்சூழலுக்கு அப்பால் இந்த ராஜதந்திர சந்திப்புகளும் பேச்சுக்களும் இடம்பெற்றன. பிரித்தானியாவின் துணை பிரதமரான டேவிட் லமியின் இன்றைய இலங்கை பயணத்தை நோக்கிக் கொண்டால் ஐநா உரி மனித உரிமை பேரவையில், அதாவது ஜெனீவா அரங்கத்தில் இலங்கை மீதான தீர்மானங்களுக்கு ஆரம்பம் முதலே முன்னணியில் நின்று இணை அனுசரணை வழங்கிய பிரித்தானியாவில் இருந்துதான் அதன் துணை பிரதமர் Colombo இல் இன்று பேச்சுக்களை நடத்தியிருக்கின்றார். நீண்ட காலத்துக்கு பின்னர் பிரித்தானியாவை சேர்ந்த ஒரு உயர்முகம் இலங்கைக்கு சென்றிருக்கிறது. பிரித்தானியாவின் தொழிற்கட்சி அரசாங்கத்தில் முதலில் வெளியுறவு அமைச்சராக இருந்த இதே டேவிட் லமி கடந்த வருட மார்ச் மாதம்தான் இலங்கையில் இடம்பெற்ற கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் வன்முறைகளுக்கு பொறுப்பான நபர்கள் என்ற அடிப்படையில் Srilanka வின் முன்னாள் படை தளபதிகளான ஷவேந்திர சில்வாவுக்கும் ஜெகத் ஜெயசூர்யாவுக்கும் அதே போல Srilanka வின் கடற்படை தளபதியும் அட்மிரல் ஆஃப் the fleet என்ற விழிப்பு நிலையை பெற்றவருமான வசந்த கருணாகுடவுக்கும் தடைகளை அறிவித்துக் கொண்டார். இந்த தடைகளுக்கு அப்பால் தமிழர்களின் பரப்பில் துணை இராணுவ குழுவை இயக்கி அந்த மக்களை இன்னல் படுத்திய கருணா ஆகிய விநாயகமூர்த்தி முரளிதரனுக்கும் தடை அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த தடையை அறிவித்த அதே முகம் இன்று Colombo இல் சந்திப்புகளை நடத்திய பின்னணியில் சிங்கள கடும்போக்காளர்களுக்கும் Rajapaksa கால பழைய முகங்களுக்கும் டேவிட் லமியின் இன்றைய பயணம் கடுகடுப்புக்கு உரிய ஒரு பயணமாக தான் நோக்கப்பட்டது. பிரித்தானியாவில் தொழிற்கட்சி ஆட்சியை பிடிக்க முன்னர் இருந்த கன்சர்வேட்டிவ் ஆட்சி காலத்தில் தொழிற்கட்சியில் இருந்த நிழல் வெளியுறவு அமைச்சர் பொறுப்பிலும் டேவிட் லமிதான் இருந்தவர். அப்போது அவர் புலம்பெயர் தமிழர் தரப்புடன், குறிப்பாக பிரித்தானியா டயஸ்போரா தரப்புடன் இறுக்கமான தொடர்பாடல்களை பேணிய ஒருவர் என்பது ஐபிசி தமிழின் செய்திகள் உட்பட்ட பல செய்திகளில் வெளிவந்த விடயம்.
இலங்கையில் தமிழ் மக்கள் மீது இழைக்கப்பட்ட குற்றங்களுக்கு பொறுப்பு கூறப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் டேவிட் லெமி தொடர்ந்தும் இருப்பவர். இப்போதும் அவரிடம் அதே நிலைப்பாடு இருப்பதாக தொழிற்கட்சியின் தமிழ் முகங்கள் அவரது Colombo பயணத்தின் பின்னணியிலும் குறிப்பிடுகின்றன. டேவிட் லெமி Srilanka வுக்கு பயணப்படுவதை அறிந்த தொழிற்கட்சியில் உள்ள ஈழத்தமிழ் பூர்வீக எம்பியான, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினரான உமாகுமரனும் நீண்ட காலமாகவே பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்து வரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் முக்கியமான ஒருவராக இருக்கக்கூடும் ஷிவோன் மெக்டோனாவும் நேற்று டேவிட் லமிக்காக சில அழுத்தமான பரிந்துரைகளையும் கோரிக்கைகளையும் விடுத்தனர். குறிப்பாக இலங்கையில் புதியதொரு அரசியலமைப்பு Srilanka அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டால் அந்த அரசியலமைப்பு உருவாக்கப்படுவதற்கு முன்னர் தமிழர் தரப்பு அரசியல் பிரதிநிதிகள், குடிசார் சமூகம் மற்றும் புலம்பெயர் தமிழ் மக்களை உள்ளடக்கிய ஒரு வெளிப்படையான செயல்முறை வகுக்கப்பட வேண்டும் எனவும், இந்த செயல்முறையுடன் கலந்து ஆலோசனை செய்யப்பட்டே Srilanka வின் அரசியலமைப்பு சீர்திருத்தம் விரைவாக நகர்த்தப்பட வேண்டும் என்ற விடயத்தை பிரித்தானிய அரசாங்கம் தனது தரப்பிலிருந்து Anura அரசாங்கத்திற்கு அழுத்தமாக கொடுக்க வேண்டும் என்ற பரிந்துரையையும் ஷிபோன் மெக்டொனாவும் உமாகுமரனும் முன்வைத்திருக்கின்றனர். டேவிட் லமி இன்று Colombo இல் வைத்து இது தொடர்பாக ஒரு ஊடக அறிக்கையை வெளியிடுவது குறித்து பரிசீலிக்க வேண்டும் எனவும் இந்த இருவரும் தமது கோரிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த அறிக்கையிடலில் சில விடயங்கள் கூறப்பட்டுள்ளன. அதாவது இலங்கை I M F எனப்படும் நாணய நிதியத்தின் தயவால் தற்போது ஓரளவுக்கு நகர்ந்து கொண்டாலும் இலங்கை தீவின் அடிப்படை அரசியல் மற்றும் இன முரண்பாடுகள் குறித்த குறைகள் இன்னமும் அந்த தீவில் இருப்பதாகவும், இந்த குறைபாடுகளை தீர்ப்பதற்கான நகர்வுகளில் தற்போதைய Anura அரசாங்கம் கூட முறையாக நகரவில்லை, முறையாக கவனத்தை செலுத்தவில்லை என்ற விசனத்தை வெளியிட்டுள்ள சிவோன் மெக்டோனாவும் உமாகுமரனும் புதிய அரசியலமைப்பில் Srilanka வின் ஒற்றையாட்சி முறைமை மாற்றப்பட்டு நீண்டகாலமாகவே இலங்கை தீவில் இன முரண்பாடுகளுக்கும் சமத்துவம் மின்மைக்கும் அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த ஒற்றையாட்சிக்கு பதிலாக வெளிப்படைத்தன்மையுடனான ஒரு புதிய அரசியலமைப்பு வர வேண்டும் எனவும் கோரப்பட்டுள்ளது. இப்போது புதிய அரசியலமைப்பு குறித்த ஒரு பேசு பொருள் தமிழர்களின் அரசியல் தரப்பில் நகர்த்தப்படும் நிலையில் கால நேரம் பார்த்து பிரித்தானிய துணை பிரதமரின் Colombo பயணத்தின் பின்னணியில் இவ்வாறான கோரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. உள்ளூரிலும் தமிழ் தேசிய கட்சிகள் புதிய அரசியலமைப்பு குறித்த விடயங்களை தமக்கிடையில் உள்ளக ரீதியில் கலந்துரையாடி வருகின்றன. அண்மையில் தமிழ் தேசிய பேரவையும் இது குறித்து கலந்துரையாடி இருக்கின்றது. இந்த நிலையில்தான் பிரித்தானிய துணை பிரதமரின் இன்றைய சந்திப்புகள் Colombo இல் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த நிலையில் இந்த வருட மார்ச் மாதத்திலும் பிரித்தானியாவிலிருந்து Srilanka வை மையப்படுத்தி ஒரு தடை பட்டியல் வெளிவரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது அடுத்த மாதம் வெளிவரக்கூடிய இந்த தடைப்பட்டியலில் Srilanka வின் பாதுகாப்பு செயலாளராக பதவி வகித்த கமல் குணரட்னாவும், இவர் முள்ளிவாய்க்கால் பேரவலத்திலும் போர்க்குற்றங்கள் தொடர்பான பெரும் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாக்கப்பட்டவர். இவருக்கும் தமிழர்களின் தரப்பில் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் தடை விதிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்புகளும் இருக்கத்தான் செய்கின்றன. இவ்வாறான சூழல்கள் உள்ள நிலையில் Srilanka வின் Colombo புறநகர பகுதியில் கடந்த வெள்ளி அன்று அங்குரேகுட பகுதியில் Srilanka பாதுகாப்பு தலைமையகத்துக்கு அருகில் இரண்டு துப்பாக்கிதாரிகளால் ஒரு வழக்கறிஞரும் அவரது மனைவியும் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்ந்தும் இலங்கையில் அதிர்வுகளை ஏற்படுத்தும் ஒரு சம்பவமாக இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே பல குற்ற புலனாய்வு குழுக்கள் களத்தில் உள்ள நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக நேற்று அறிவிக்கப்பட்டது. இதில் இருவர் சகோதரர்கள் என கூறப்பட்டது. ஒருவரின் பெயர் சனோட் கோகிலா எனவும் மற்றவரது பெயர் நதூன் நஷீதா எனவும் குறிப்பிடப்படுகின்றது. அத்துருகிரியில் சேர்ந்த இந்த சகோதரர்களில் அண்ணனுக்கு வயது இருபத்தி நான்கு, தம்பிக்கு வயது இருபது. ஆனால் இந்த சிறிய வயதிலேயே இவர்கள் மாபியா தொடர்பு கொண்ட பெரும் ஆயுததாரிகளாக இருக்கின்றார்கள். இவர்கள்தான் இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக தானியங்கி துப்பாக்கியையும் பிஸ்டல் துப்பாக்கியையும் ஆயுததாரிகளுக்கு வழங்கியதாகவும் சந்தேகிக்கப்படுகின்றது. கொலைகளை செய்த ஆயுததாரிகளுக்கு இந்த ஆயுதங்களை வழங்குமாறு வெளிநாட்டில் உள்ள இரண்டு பாதாள கிங்பின் முகங்களாக கருதப்படும் தரிந்து ஆகிய டுட்டுவும் மோதர நிபுணா ஆகிய இன்னொரு கிங்பின்னும் அறிவுறுத்தல்களை வழங்கியதாகவும் கூறப்படுகின்றது. ஆகையால் இந்த நகர்வலில் அண்டர்வேர்ல்ட் கிங் பின்னான கரந்தனிய சுத்தாவின் பாகம் எவ்வளவு தூரம் இருக்கும் என்பது இன்னமும் துல்லியமாக அறிவிக்கப்படவில்லை. இந்த கொலைக்காக ஏழு நாட்கள் வாடகையில் ஒரு வாகனம் எடுக்கப்பட்டதாகவும் இந்த வாகனத்தில் தான் கொலையாளிகள் தமது தாக்குதலை நடத்த சென்றதாகவும் கூறப்படுகின்றது. இந்த வாகனம் ஏழு நாளுக்கு எடுக்கப்பட்ட போதிலும் இந்த ஆயுதங்கள் கொலை நடந்த அன்று காலைதான் கொலையாளிகளிடம் நேரடியாக கையளிக்கப்பட்டதாகவும், ஒரே வாகனத்தில் இரண்டு கொலையாளிகள் பயணப்பட்டாலும் இந்த இருவருக்கும் இடையில் முன்பின் தொடர்புகள் ஏதும் இல்லை எனவும், இந்த கொலைக்காக மாத்திரமே அவர்கள் ஒன்றாக பயணம் செய்ததாகவும் கூறப்படுகின்றது. அதாவது இவர்கள் தமது மாபியா அமைப்பில் ஒருவரை ஒருவர் அறியக்கூடிய வகையில் கொலையாளிகள் தேர்வு செய்யப்படவில்லை எனவும் மாபியாக்களின் திட்டமாக இருந்திருக்கிறது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் தற்போது அடையாளம் காணப்பட்ட போதிலும் இந்த ஆயுததாரிகள், அதாவது துப்பாக்கிச்சூட்டை நேரடியாக நடத்திய ஆயுததாரிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் செல்லாத வகையில் பாதுகாப்பு கெடுபிடிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இவர்கள் குயின் செவ்வந்தி சஞ்சீவ வை போட்டு தள்ளிய பின்னர், கடந்த வருடம் போட்டு தள்ளிய பின்னர் எவ்வாறு யாழ்ப்பாண கடல் ஊடாக India வுக்கு தப்பிச் சென்று பின்னர் நேபாளத்துக்கு சென்றாரோ அதே போல இந்த கொலையாளிகளும் வடபகுதி கடல் பகுதி ஊடாக தப்பிச் சென்றிருக்கலாம் என்ற ஐயங்களும் இருக்கின்றன. எனினும் இப்போது கடற்பரப்பும் வான்பரப்பும் இவர்கள் தப்பிச் செல்ல முடியாதபடி பாதுகாப்பு வலயத்தில் இருப்பதாக Srilanka காவல்துறை கூறுகிறது. இந்த இரண்டு ஆயுததாரிகளும் தங்கியிருந்ததாக கூறப்படும் விடுதியின் இரண்டு பாதுகாப்பு அதிகாரிகளும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவருடன் சேர்த்துதான் கைதானவர்களின் மொத்த தொகை நான்காக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே கொலை செய்யப்பட்ட சட்டவாளரான புத்திக்க மல்லவராட்சி ஒரு சட்டவாளராக ஏழு ஆண்டுகள் தான் பணியில் இருந்தாலும் சராசரியாக ஒரு சட்டவாளர் இந்த ஏழு ஆண்டு கால பகுதியில் சம்பாதிக்கும் பணத்தை விட இவர் அதிகமாக சம்பாதித்துக் கொண்டதாகவும் இதனால் இவரிடம் அதிகமான சொத்துக்கள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. சாதாரணமாக இந்த காலப்பகுதியில் ஒரு ஒரு சட்டவாளர் சம்பாதிப்பதை விட இவர் அதிகமான சொத்துக்களை குவித்திருப்பதால் இவருக்கும் பாதாள உலகத்துக்கும் இடையில் தொடர்புகள் இருக்கக்கூடும் எனவும், ஏற்கனவே கரந்தனியா சுத்தாவுக்கு இவர் ஒரு சட்டவாளராக தோன்றியதால் அதற்காக பெரும் பணம் வழங்கப்பட்டிருக்கலாம் எனவும், எனினும் இவர் மீது ஐயங்கொண்ட கரந்தனியா சுத்தாதான் இவரை கொலை செய்ததான பேச்சுக்கள் எல்லாம் இருக்கின்றன. இப்போது பாதாள உலக குற்றவாளிகள் சார்பாக தோன்றும் சட்டவாளர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை சட்டவாளர்கள் முன்வைக்கின்றார்கள். ஆனால் இதனை Srilanka காவல்துறை மறுத்திருக்கின்றது. ஏனென்றால் பாதாள உலகுடன் தொடர்பு கொண்டவர்களுக்கெல்லாம் காவல்துறை பாதுகாப்பு வழங்க முடியாது, வேண்டுமானால் அவர்கள்தான் அந்த நிலையை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என காவல்துறை கூறிக்கொள்கின்றது. ஆனால் சட்டவாளர்கள் என்ற அடிப்படையில் பாதாள உலக குற்றவாளிகளாக அல்லது சந்தேக நபர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் சட்ட உதவி தேவைப்படும் என்ற ரீதியில் சட்டவாளர்கள் தமது பணியை செய்வதால் இவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்படுகிறது. ஆனால் Anura அரசாங்கத்தின் அழுத்தத்தால் Srilanka காவல்துறை அது சுயாதீனமாக இயங்குவதாக கூறப்பட்டாலும் அது அரசாங்கத்தின் அழுத்தத்தின் கீழ்தான் இருப்பதால் இந்த கோரிக்கையை மறுத்திருக்கின்றது. இதனால் இப்போது பாதாள உலக முகங்களுக்காக தோன்றும் சட்டவாளர்களுக்கு ஒரு பீதி உருவாகி இருப்பதாக தெரிகின்றது. ஏனென்றால் எதிர்த்தரப்பு பாதாள முகங்கள் தம்மை போட்டு தள்ளிவிடும், தமக்கு பாதுகாப்பு இல்லை என்ற காரணத்தால் என்ற பீதி நிலை இருக்கும் பின்னணியில் தான் இந்த விடயங்கள் அனைத்துமே Srilanka வின் அரசியல் மற்றும் ராஜதந்திர களத்தையும் சரி, உள்ளூர் பாதுகாப்பு களத்தையும் சரி தொடர்ந்தும் பரபரப்பாக்க தலைப்படுகின்றன.